கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1793 கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா 56ஆம் அதிகாரம் 7வது வசனம் சொல்லுகிறது, என் ஜெப வீட்டிலே அவர்களை மகிழப் பண்ணுவேன், என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு என்னப்படும். சகல ஜனங்களுக்கும். இந்த உலகத்திலே அநேக மனிதர்கள் பாவிகளாக அக்கிரமக்காரர்களாக வாழ்ந்து வருகிறார்கள். சில சூழ்நிலைகளிலே வீடுகளிலே ஜெபம் பண்ண முடியவில்லை. சில மனிதர்கள் வந்து எதிர்க்கிறார்கள். நம்முடைய சொந்த காரியத்தை செய்வதற்கு எதிர்க்கிறார்கள். ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார், எல்லா சூழ்நிலைகளையும் பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த உலகத்திலே சில அக்கிரமக்கார மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் அக்கிரமம் செய்து அதன் நிமித்தம் ஆதாயத்தை தேடி வாழ்ந்து வருகிறார்கள். ஆண்டவர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். நாள் ஒன்று வரும். இன்றைக்கு அக்கிரமம் செய்கிறவர்கள், பாவம் செய்கிறவர்கள், கிறிஸ்தவர்களை துன்புறுத்துகிறவர்கள் எல்லாரையும் ஒரு நாள் ஆண்டவர் ஜெப வீட்டிற்கு கொண்டு வருவார். ஜெப வீட்டிலே கொண்டு வந்து மகிழ பண்ணுவார். சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு மகிழ்ச்சியின் வீடாக மாறும். ஆண்டவர் அழைக்கிறார். ஹல்லேலூயா. பரிசுத்தமாய் வாழாத மகனே மகளே, அக்கிரமத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற மகனே மகளே, உங்களை அழைக்கிறார். இயேசுவிடத்தில் வாருங்கள், இயேசுவினுடைய ஆலயத்திற்கு வாருங்கள், ஜெப வீட்டிற்கு வாருங்கள். ஜெப வீட்டிற்கு யாரெல்லாம் துன்பம் செய்தார்களோ அவர்கள் எல்லாம் கர்த்தர் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். ஒரு நாள் வருவார்கள். ஜெப வீட்டிலே தான் மகிழ்ச்சி, ஜெப வீட்டிலே தான் ஆனந்தம், ஜெப வீட்டிலே தான் நிம்மதி, சந்தோஷம். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, சகல ஜனங்களையும் ஜெப வீட்டிற்கு கொண்டு வந்து மகிழ பண்ணுவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறீரே. இன்றைக்கும் பாவத்தில் வாழுகிறவர்கள், அக்கிரமத்தில் வாழ்கிறவர்கள், அநியாயம் செய்து வாழ்கிறவர்கள், மற்றவர்களை துன்புறுத்தி ஆதாயம் தேடுகிறவர்கள், ஜெபிக்க விடாமல் கூட்டங்கூடி தடை செய்கிறவர்கள், இவர்கள் எல்லாருக்காகவும் ஜெபிக்கிறோம். கர்த்தர் இவர்களை கண்ணோக்கி பார்த்து பரிசுத்தமாக்கி ஜெப வீட்டிற்கு கொண்டு வந்து மகிழ பண்ணுவீராக. ஜெப வீடு எல்லா ஜனங்களுக்கும் பொருத்தமான வீடாக, அமையும். எல்லாரும் வாருங்கள், ஜெப வீட்டிலே வந்து ஜெபித்து மகிழ்ச்சியை பெற்றுக்கொண்டு செல்லுங்கள். ஜெப வீடுதான் தேவனுடைய ஆலயம். இயேசு அழைக்கிறார், வாருங்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.